வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் தமிழ் கவிதை. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து கணவன் மனைவி உள்ள சில நிகழ்வுகள். அந்த நிகழ்வுகளை நம்ம பார்க்கலாம். எப்படி அப்படின்னா, சிகரம் தொடுறான் பார்த்தீங்களா ஆண். சிகரம் தொட்ட ஆண் கூட இந்த மனைவி கிட்ட பொம்மை தான், பொம்மை தான். வீர வசனம் பேசிய ஆண்கள் கூட வீட்டுக்குள்ள நீயா போன. கண்டிப்பாக பாடுபட்டு உழைத்த கணவன் ஆஸ்தி மட்டும் மனைவிக்கு. வெளியூர் எங்கேயோ சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன், கணவன் வந்தவாறு. ஆனால் மனைவி மட்டும் ஜிகு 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 ஜிகுன்னு ஆடையோட கிளம்பிடுவாங்க. உணவு கூட பாருங்க, இதை இருக்கிறத சாப்பிட்டா போதும்னு நினைப்பாங்க. இங்கே அப்படி கிடையாது. வெரைட்டி ஃபுட்ஸு இதை விட ரொம்ப மோசம். மொத்தத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆண்கள் கூட முதல் தான், ஆண்கள் தான் முதலே கூட இறக்குறாங்க. என்ன பண்ணுவீங்க? நன்றி.